அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு இந்த காத்து மழை புயல் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான காற்று. நாங்கள் செய்யூர் பகுதியில் இருக்கோம். பாண்டிக்கும் மகாபலிபுரத்துக்கும் நடுவில் கரையை கிடக்குன்னு சொன்னாங்க. வெதர்மேன் இப்போலாம் கரெக்டாக சொல்லிட்டு இருக்காரு. செய்யூர் நோக்கி ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு அசம் ஒரு எப்படி சொல்றது, கா காற்றுலாம் பயங்கரமாக பயங்கர ஆக்ரோஷமாக அடிச்சிட்டு இருக்கு. கரண்ட் இல்லாதனால காரில் உட்காந்துட்டு வீடியோ போடக்கூடிய ஒரு சூழல். ஓகே, இப்போ என்னாச்சு, திடீர்னு சென்னை போக வேண்டிய சூழல். காலையில் போனோம். போகும்பொழுது லெஃப்ட் சைடில் ரொம்ப தண்ணி போயிட்டே இருந்தது. பட் இது இது இதை நம்ம எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு வேலையே கிடையாது. ஏன்னு சொன்னால் போகிறோம், கிண்டி தாண்டி ஈக்காட்டுத்தாங்கன்ற ஒரு பகுதிக்கு போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கும்போது சரியான தண்ணி நிறைய நின்றுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மழை ஹெவியாக பெஞ்சிட்டு இருந்தது. பட் அரசாங்கம் சரியாக செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் சூப்பராக செயல்படுறாங்க. அகைன் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தோன்னா அந்த பகுதியில் தண்ணி இல்லை. ஸோ அது நீர் வடி மழைன்றதை யாராலையும் தடுக்க முடியாது. இயற்கை, அது இயற்கை யாராலையும் தடுக்க முடியாது. நாம ஏரிகளை ஆக்கிரமிச்சு வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் அரசாங்கத்தின் செயல்பாடுகள் சற்று சரி என்று சொல்லக்கூடிய அளவிற்கே இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே நேரத்தில் திரும்ப வரும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே வத்திடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி போகக்கூடிய பாதைகள் சரியாக இருந்தது. மிகப்பெரிய ஆனாலும் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் can, water bottle இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுது, இது எல்லாமே போயிட்டு நம்ம அடைச்சிக்குது. அடைச்சிக்கும் போது வாட்டர் வந்து ஃப்ளோ வந்து வே வேகமாக போக முடியாத ஒரு சூழல் இருக்குது. அப்புறம் தோழர் மதிவதனிக்கு ஒரே ஒரு சின்ன கருத்தை சொல்லிக்கிறேன். ஒரு விஷயத்தை அவங்க பகிர வச்சாங்க. நான் ஒரு இப்போ இன்னைக்கு பார்த்த அந்த காணொலி பார்க்கும் பொழுது குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவ நினைத்ததனால் ராஜாஜி அவர்களை பதவியிலிருந்து தூக்கினோம்னு சொன்னாங்க. நீங்க தூக்கல மிஸ்டர் மதிவதனி, நீங்களும் தூக்கல, இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் தூக்கல. எதற்காகனா அவரை தூக்கியவர் காமராஜர். காமராஜர் குலக்கல்வி திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாதனால் ராஜாஜி அவர்கள் முதல்வராக இருந்த போதும் நீங்கள் விலகி விடுங்கள் என்று சொன்னார். ஏனென்று சொன்னால் தவறான கருத்தை மக்களிடையே திணிக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் மதிவதனி அவர்கள் தெளிவாக பேசக்கூடியவர், தெளிவாக பேசக்கூடியவர் தவறான கருத்தை கூறக்கூடாது என்பதனால் தான் நாங்கள் சொல்றோம். நீங்க யாருமே தூக்கல, யாருமே தூக்கல, திகவும் தூக்கல, திமுகவும் தூக்கல. காமராஜர் அவர்கள் ராஜாஜி அவர்களுடைய அந்த முதல்வர் பதவியை விலக்கி திரும்ப காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒருவர் தான் முதல்வராக இருந்தார். அது யார்? X Y Z. நம்ம எதுக்கு இதை சொல்ல வரோம்னா, மக்களிடையே கூறக்கூடிய கருத்துக்கள், நீங்கள் கூறக்கூடிய கருத்துக்கள் தெளிவாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, ஆணி அடித்தது போன்று தெளிவாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இது போன்ற தவறான கருத்துக்களை பரப்பாதீர்கள் என்று கூறிக்கொள்கிறேன். இப்பொழுது தமிழகத்தில் நடைபெறக்கூடிய திமுக ஆட்சி இந்த மழைக்காலத்தில் மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அருமையான ஆட்சியாக இருக்கிறது. அதற்கு மிக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.